பிள்ளையான் குழுவினர் நால்வருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. நள்ளிரவில் நடந்த பயங்கரம், சுட்டுக்கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள். சிறைச்சாலைக்குள் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னகோன். பத்து மில்லியன் கைரேகைகளை டிஜிட்டல் மயமாக்கியுள்ள போலீசார். விஜயராம வீட்டிலிருந்து விரைவில் துரத்தப்படவுள்ள மஹிந்த. பிரபல குத்துச்சண்டை ஜாம்பவான் காலமானார். ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கப்படும் அரச ஊழியரின் கொடுப்பனவு, வெளியான மகிழ்ச்சி தகவல். நாடாளுமன்ற அமர்வில் அதிகம் பேசப்பட்ட தேசபந்து தென்னகோன். சந்திவெளியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற குற்றத்துக்காக பிள்ளையான் தலைமையில் இயங்கிய ஆயுத குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தீர்ப்பானது நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரிஜே பிரபாகரனால் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மட்டக்களப்பு சந்திவெளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு மார்ச் பதினெட்டாம் திகதி சந்திவெளியைச் சேர்ந்த மயில் வாகனம் ரவீந்திரன் என்பவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அந்த பகுதியில் இயங்கிய பிள்ளையான் தலைமையிலான ஆயுத குழு அவரை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் வந்து சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்திவெளி மற்றும் கிரானைச் சேர்ந்த தி கிருஷ்ணரூபன், திருச்செல்வம், பாஸ்கரன், மகேந்திரன் ஆகிய நால்வரை ஏறாவூர் காவல்துறையினர் கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்துள்ளனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் வழக்கின் முடிவில் நால்வரும் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டனர். இதையடுத்து நால்வருக்கும் மரண தண்டனை வழங்கி நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஜே பிரபாகரன் தீர்ப்பளித்துள்ளார். மாத்தறையில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். தெய்வேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு கோயிலின் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்பாக உள்ள சிங்கசன சாலையில் நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வேனில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் டி ஐம்பத்தி ஆறு மற்றும் இரண்டு ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்கள் நண்பரின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. வேனில் வந்த ஆயுததாரிகள் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் எண்ணூறு மீட்டர் தொலைவில் ஒரு பக்க வீதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களால் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு வேனை தீ வைக்கப்பட்ட நிலையில் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்கள் தேவினுவர பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய ஜோமேஷ் நதீஷான் மற்றும் பசிந்து தாருக என போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர்கள் அல்லது துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் குறித்து இதுவரை எதுவும் வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை நடத்த பல போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலையிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார்.
தனக்கு வெளியே இருந்து உணவு பெறுவதற்கு அனுமதிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொதுவாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் குறித்த சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியே இருந்து உணவை பெற கோரிக்கைகள் முன்வைக்கலாம். கோரிக்கையை சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர் சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி தேசபந்து தென்னக்கோனும் இதேபோன்ற கோரிக்கையை விடுத்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று அவர் தும்பர சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து உணவு பெற அனுமதிக்கப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் கைரேகைகளின் பெரிய தரவுத்தளத்தை போலீசார் டிஜிட்டல் மயமாக்கியுள்ளனர். இப்போது பத்து மில்லியன் கைரேகைகள் புலனாய்வு நோக்கங்களுக்காக சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த டிஜிட்டல் கைரேகைகளை எந்த நேரத்திலும் அணுக முடியும் எனவும் விரைவான மற்றும் திறமையான விசாரணைகளுக்கு இது ஒரு மதிப்புமிக்க கருவியாகும் எனவும் குற்றப்பதிவு பிரிவின் பணிப்பாளர் எஸ் எஸ் பி ருவன்குமார தெரிவித்துள்ளார். இந்த தரவுத்தளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முந்தைய கைரேகைகள் உள்ளன. அவற்றில் மிக பழமையான பதிவு செய்யப்பட்ட அச்சு தவாபயா என்ற அடையாளம் காணப்பட்ட ஒரு நபருக்கு சொந்தமானது. திருட்டு தொடர்பாக மீனாட்சி என்ற பெண்ணிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் பெண் கைரேகை சேகரிக்கப்பட்டது. இந்த பதிவுகளை டிஜிட்டல் மயமாக்குவது போலீஸ் அமைப்புகளில் சேமிக்கப்பட்டுள்ள கைரேகைகளை இப்போது தானாகவே மீட்டெடுக்கவும் நிகழ் நேரத்தில் சரிபார்க்கவும் உதவும். இதன் மூலம் விசாரணை செயல்முறை நெறிப்படுத்த முடியும் என குற்றப்பதிவு பிரிவின் பணிப்பாளர் எஸ் எஸ் பி ருவன்குமார குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையில் இருந்து வெகு விரைவில் கட்டாயம் வெளியேற நேரிடும் என அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஹம்பகா மாவட்டத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் இருபது நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தார். கடைசியில் நீதிமன்றத்தில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த நாடு மீது மக்கள் மீது அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரச மாளிகையிலிருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹம்பகாவில் முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ச சம்பந்தப்பட்ட நில பரிவர்த்தனைகள் குறித்து குற்றப்புலனாய்வு விசாரணை கோரியுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய ஜெயசிங்க இது தொடர்பாக பதில் காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்பில்கொட பகுதியில் பௌத்த விகாரைகள் மற்றும் துறவிகளுக்கு சொந்தமான நிலங்களில் தான் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பதிலளித்த போது அவர் மேற்கொண்டவாறு இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல குத்துச்சண்டை ஜாம்பவான் ஜார்ஜ் போர்மேன் காலமானார். ஜார்ஜ் போர்மேன் தனது எழுபத்தி ஆறாவது வயதில் நேற்றைய தினம் காலமானார். இதனை அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவர் இரண்டு முறை ஹெவிவெயிட் சாம்பியனும் உலகின் மிக வயதான ஹெவிவெயிட் உலக சாம்பியனுமாக இருந்துள்ளார். குத்துச்சண்டை வளையத்தில் பிக் ஜார்ஜ் என்று அழைக்கப்படும் இவர் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். தனது முதல் சாம்பியன்ஷிப்பை வென்ற இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது சாம்பியன்ஷிப்பையும் வென்றுள்ளார். மேலும் ஃபோர்மேன் குத்துச்சண்டை வாழ்க்கையில் எண்பத்தி ஒரு சண்டைகளில் எழுபத்தி ஆறு சண்டைகளில் வென்று அந்த போட்டிகளில் அறுபத்தி எட்டு நாக் அவார்ட் வெற்றிகளை பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் வருடாந்த கொடுப்பனவு அறுபதாயிரம் ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் நிர்வாக இயக்குநர் பொறியியலாளர் ஹனக ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வருடம் வழங்கப்படவுள்ள ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தில் எண்பதாயிரம் ரூபாவாகவும் மீதமுள்ள எண்பதாயிரம் ரூபாய் டிசம்பர் மாதத்தில் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், துறைமுக அதிகார சபையினால் ஈட்டப்படும் லாபத்தில் ஐந்து பில்லியன் ரூபாய் சுகாதாரம் மற்றும் கல்விக்காக ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களில் தொன்னூறு சதவீதத்தினரின் மாத சம்பளம் மூன்று அல்லது நான்கு லட்சத்திற்கும் அதிகமாக காணப்பட்டது. ஒரு சராசரி தொழிலாளி மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் பெறுவதாகவும் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள ஜேசிடி முனையத்தில் பணிபுரியும் ஒரு சராசரி ஊழியர் மாதத்திற்கு அறுநூறு முதல் எழுநூறு மணி நேரம் வரை கூடுதல் நேரம் வேலை செய்வதாகவும் நிர்வாக இயக்குநர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பான சர்ச்சை நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் முக்கிய புள்ளியாக இருந்தது. இதன்போது அவரது நடத்தை மற்றும் அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அமர்வின் போது பேசிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர அரசாங்கம் நிலைமையை கையாண்ட விதம் குறித்து கடுமையான குற்றச்சாட்டுக்களை எழுப்பியுள்ளனர். எனினும் தென்னக்கோனின் சொத்துக்களை கைப்பற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டமையே அவர் சரணடைய வழிவகுத்ததாகவும் தயாசிரி குறிப்பிட்டுள்ளார். அவர் சரணடைந்த போது பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் இந்த போலீஸ் அதிபருக்கு வாக்களிக்கும் உரிமை கூட இல்லை என்று கூறினார். அவர் ஒரு பேய் என்று கூறினார். எனினும் இவ்வளவு காலமாக தென்னக்கோனை யார் பாதுகாத்தார்கள் என்று தயாசிரி கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த வழக்கில் மீண்டும் முன்னிலையாக போவதில்லை என்று பிரதி மன்றாடியார் நாயகம் கூறியுள்ளார். எனவே அவரது இளைய அதிகாரிகள் அதை கையாள்வார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இதுதான் இன்றைய சட்டம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர் கூறினார். இந்த நிலையில் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இந்த விடயத்தில் சட்டம் வெளியான முறையில் செயல்படுத்தப்பட்டதாக வலியுறுத்தினார். தென்னகோனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி நடத்தப்பட்டன என்றும் தென்னகோனின் இருப்பிடம் தெரியும் என்றும் தாம் கூறியதாக கூறப்படும் எந்தவொரு கூற்றுகளையும் மறுத்துள்ளார். தொழில்துறை மற்றும் நிறுவன மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியும் விவாதத்தில் பங்கேற்று ஹன்சாட்டில் சில தகவல்களை பதிவு செய்வதை தவிர்க்குமாறு உறுப்பினர்களை வலியுறுத்தியுள்ளார். தகவல்களின் உணர்திறன் மற்றும் அதன் சாத்தியமான தாக்கங்களை அவர் எடுத்துரைத்தார். இந்த நிலையில் சட்டத்தை நிலைநிறுத்துவதற்கும் அதிகாரிகள் அச்சமின்றி சுதந்திரமாக பேசுவதை உறுதி செய்வதற்கும் தற்போதைய அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை ஹந்துநெத்தி எடுத்துரைத்துள்ளார். முன்னைய நாடாளுமன்றங்களில் மூத்த ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்களின் இருப்பை கண்டு உறுப்பினர்கள் எவ்வாறு மிரட்டப்பட்டனர் என்பதையும் அமைச்சர் நினைவு கூர்ந்தார். தற்போதைய நிர்வாகத்தின் பணிவு மற்றும் வெளிப்படைத்தன்மை காரணமாக இன்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தைரியமாக பேசுகின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.